பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பாடினார் பாரதியார். அவரின் கனவை நிறைவேற்றியவர் விடுதலை பெற்ற இந்தியாவின் விடிவெள்ளியாய் திகழ்ந்த இந்திய வீராங்கனை இந்திரா காந்தி அம்மையார். அவரை பற்றி இங்கு காண்போம். மனிதகுல மாணிக்கம், ஆசிய ஜோதி என்றெல்லாம் பாராட்டப்பட்ட ஜவஹர்லால் நேருவுக்கு ஒரே மகளாய் பத்தொன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அன்று இந்திரா பிறந்தார். செல்வ குடும்பத்தில் பிறந்தமையால் சீரோடும் சிறப்போடும் வளர்க்கப்பட்டார். தந்தையார் நேருவிடமே பல்துறை புலமை பெற்றார். பூனாவிலும் மும்பையிலும் பள்ளிக்கல்வி பயின்றார். மேலை நாடுகளில் உயர்கல்வி பயின்றார். நேரு தம் மகள் இந்திராவிற்கு சிறையில் இருந்து பல கடிதங்கள் எழுதினார். அவை இன்றும் உலக சரித்திர கடிதங்களாய் போற்றப்படுகின்றன. திருமதி இந்திரா காந்தி அம்மையார் போராட்ட வீரராய் விளங்கிய பெரோஸ் காந்தியை திருமணம் செய்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் ராஜீவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் சஞ்சயும் பிறந்தனர். அம்மையாரின் கணவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் காலமானார். பின்னர் தந்தை நேருவும் காலமானார். அம்மையாரின் இளைய மகன் சஞ்சயும் விமான விபத்தில் இறந்தார். இந்தியாவின் தலைமை அமைச்சராய் விளங்கிய ஜவஹர்லால் நேரு மறைந்ததும் லால் பகதூர் சாஸ்திரி தலைமை அமைச்சரானார். லால் பகதூர் மறைந்ததும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் அம்மையார் தலைமை அமைச்சரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் நடைபெற்ற பொது தேர்தலில் மிகச் சிறப்பான வெற்றி பெற்றார். இந்தியாவின் தலைமை அமைச்சராய் பொறுப்பேற்ற அம்மையார் ஆற்றிய பணிகள் அளவற்றன. மன்னர் மானிய ஒழிப்பு, வங்கிகள் நாட்டுடைமை ஆகியவை அவர்தம் அரிய சாதனைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அவசர நிலையை பிறப்பித்தார். அதன் மூலம் இந்திய துணைக்கண்டம் அளவில்லா பயன்களை பெற்றது. ஏழை எளிய மக்களின் வாழ்வு மலர இருபது அம்ச திட்டத்தை கொண்டு வந்தார். வேளாண்மை, தொழில்துறை, அறிவியல் ஆகிய அனைத்து துறைகளின் முன்னேற்றத்திற்கும் அரும்பாடுபட்டார். இவர் கூட்டிய சாக் மாநாடும் நடத்திய ஆசிய விளையாட்டுப் போட்டியும் பாகிஸ்தானுக்கு எதிராய் நடத்திய போரும் அம்மையாரை உலக அளவில் ஒப்பற்ற தலைவராய் அடையாளம் காட்டியது. தம் இறுதி மூச்சு இருக்கும் வரை இந்தியாவின் வளர்ச்சிக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் அயராது பாடுபட்டு வந்தார். இந்திய தாயாய் விளங்கிய இணையில்லாத தலைவியை அவரது இல்ல காவலர்களை முப்பத்தி ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு அன்று துப்பாக்கி குண்டுகளுக்கு இரையாக்கினர். இமயமே சரிந்தது என மக்கள் ஆற்றொணாத் துயருண்டனர்.